அனைவருக்கும் வணக்கம். ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய நம்ம அரசு பள்ளி மாணவர்களுக்காக, குறிப்பாக கிராமப்புற ஏழை எளிய மாணவர்களுக்காக இந்த தகவல்கள் சென்றடைய வேண்டும் என்பதற்காக Dream India Education அகாடமி என்கிற இந்த நிறுவனத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த யூடியூப் சேனலில் பல்வேறு விதமான படிப்புகள் மற்றும் அவை சார்ந்து எழுகிற கேள்வி பதில்களுக்கு உங்களுக்கான விளக்கத்தை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நம்முடைய Dream India Education அகாடமியின் மூலமாக இன்றைக்கு நான்காவது கேள்வி பதில் நிகழ்ச்சி. இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் முதல் கேள்வியாக சின்னமனூர் கோபி என்கிற ஒருவர் நம்முடைய முதல் கேள்வியை கேட்டிருக்கிறார். அவர் என்ன கேட்டிருக்கிறார் என்றால், இதழியல் படிப்பு படித்தால் எதிர்காலம் எப்படி இருக்கும், எந்த கல்லூரியில் படித்தால் நன்றாக இருக்கும், அதனுடைய எதிர்காலம் பற்றி சொல்லுங்கள். இதழியல் என்கிற ஒரு படிப்பு. இதழியல் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது வந்து எப்படி சொல்கிறது, பத்திரிகையாளர்கள் அந்த மாதிரி ஜேர்னலிசம். ஜேர்னலிசம் தான் அதனுடைய மெயினு ஜேர்னலிசம். அதாவது இன்றைக்கி இதழியல் சார்ந்து படிக்கக்கூடிய படிப்புகளுக்கு நல்ல எந்த கல்லூரியில் வேணாலும் நீங்கள் படிக்கலாம். என்ன படிப்பு வேணால் அடிப்படை ஒரு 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 பேசிக்காக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதில் தேவையானதே வந்து அடிப்படை ஒரு டிகிரி ப்ளஸ் வந்து நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும். எல்லா சூழ்நிலைகளையும் சூழ்நிலைகளை எதிர்த்து போராடுகிற ஒரு தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். குறிப்பாக ஒரு போர்க்களத்தில் இப்போ ஒரு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்துட்டு இருக்குதுன்னா அந்த சூழ்நிலையில் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு அந்த அங்கே இருக்கக்கூடிய நிகழ்ச்சியை உலகத்துக்கு தெரியப்படுத்தணும்னா ஒரு பத்திரிகையாளராக இருக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் எவ்வளோ கஷ்டப்படணும், எந்த உங்கள் உயிரை பணையம் வச்சு நீங்கள் செயல்படணும். அந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய பொறுப்பான ஒரு விஷயம் அது. ஜேர்னலிசம்ன்றது வந்து ஒரு ஜனநாயகத்தினுடைய நான்கு தூண்களில் அதுவும் ஒன்று, பத்திரிகை. ஸோ பத்திரிகை என்பது அது அந்த துறையில் நீங்கள் வேலை செய்யணும்னா நீங்கள் கண்டிப்பாக ஜேர்னலிசம் படிக்கலாம். இதில் இந்த கல்வி படிக்கலாம், அந்த கல்வி படிக்கலாம்லாம் இல்லை, நிறைய இப்போ வாய்ப்புகள் இருக்குது இளைஞர்களுக்கு. சின்ன வயசுலேயே நீங்கள் அந்த ப படிப்பில் சேர்ந்து நிறைய தகவல்களை சேகரித்து வச்சுக்கிட்டு நல்ல ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் இருந்து பொறுமையும் சாதிக்கணும் துடி சாதிக்கணுன்ற துடிப்பும் வாழ்க்கையில் நம்ம மேலே வரணும், உலகம் அறிந்த நபராக நாம் மாற வேண்டும் என்கிற எண்ணம் கொண்டவர்கள் இந்த படிப்பை வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணி படிக்கலாம். நன்றி. அடுத்தது சிஏவும் பிகாமும், சிஏ ஃபவுண்டேஷன் கோர்ஸும் பிகாமும் ஒரே நேரத்தில் படிக்க முடியுமா? அதில் ஏதாவது சிக்கல் இருக்கிறதா? அப்படி செய்தால் நன்மை இருக்கிறதா என்று கேட்டிருக்கிறார். அதாவது விழுப்புரம் சேகர் என்கிற ஒரு ஒருவர் கேட்டிருக்கிறார். விழுப்புரத்திலிருந்து சேகர் என்பவர் சிஏவும் ஃபவுண்டேஷன் சிஏ ஃபவுண்டேஷன் கோர்ஸும் பிகாமும் நான் ஒரே நேரத்தில் படிக்கலாமான்னு கேட்டிருக்கார். கண்டிப்பாக அது அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய முட்டாள்தனம்.
தப்பாக நினச்சிக்க வேணாம். ஏன் அப்படின்னா, ஒன்று சிஏ ஃபவுண்டேஷன் படிங்க, இல்லையா பிகாம் படிங்க. ரெண்டுத்தையும் நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். இது தொடங்குற நேரம் அது முடிகிற நேரம், அது முடிகிற நேரம் இது தொடங்குற நேரம். இப்போ இதுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் வரும். கான்சன்ட்ரேஷன் வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களால் சரியாக ஒரு ஏதாவது ஒரு பாடத்திட்டத்தில் மட்டும்தான் உங்களால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். இன்னொன்று வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் வந்து ஒரே நேரத்தில் ரெண்டு குதிரைகளில் சவாரி செய்யணுன்றது கண்டிப்பாக சராசரி மனிதர்களால் முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் சிஏ ஃபவுண்டேஷன் கோர்ஸும் பிகாமும் ஒரே நேரத்தில் படிக்கணும் அப்படின்றது நிச்சயமாக நல்ல ஒரு முடிவு இல்லை. அது கண்டிப்பாக உங்களுக்கு அதனால் வந்து ப்ளஸ் இல்லை, மைனஸ் தான் நிறைய இருக்குது. இருந்தாலும் ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள், அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். நன்றி. அடுத்ததாக வந்து ஸ்டெம் கல்வி என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்குநேரி பிரவீன் என்கிற ஒரு மாணவர் கேட்டிருக்கார். நாங்குநேரியிலிருந்து பிரவீன் என்கிற ஒரு மாணவர் ஸ்டெம் கல்வி என்றால் என்ன, அது பற்றி விரி விரிவாக சொல்லுங்கள். இப்போ நம்ம இதில் இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு மூன்று நிகழ்ச்சி முடிச்சிருக்கிறோம். இது நாலாவது நிகழ்ச்சி. ஒவ்வொரு நிகழ்ச்சியிலுமே அது அது ஒரு கோர்வையாக நடக்குதா என்னன்னு நம்ம சொல்ல முடியாது. என்றால் என்னன்னு ஒரு கேள்வி வருது. அந்த கேள்வி ரொம்ப அற்புதமான கேள்வியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகலையா ஏகலைவா பள்ளிகளை பற்றி சொல்லுங்க அப்படின்னு போன கேள்வி பதில் நிகழ்ச்சி. இப்போ இதில் வந்து ஸ்டெம் கல்வியை பற்றி கேட்டிருக்காங்க. அதாவது அமெரிக்கன் சயின்ஸ் ஃபெடரேஷன் சொல்லிட்டு ஒரு அமெரிக்கா அமெரிக்காவில் சயின்ஸ் ஃபெடரேஷன் சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது, ஏஎஸ்எஃப், அமெரிக்கன் சயின்ஸ் ஃபெடரேஷன். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அந்த அந்த காலகட்டங்களில் கேட்ட ஏறக்குறைய ரெண்டாயிரத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்குள்ளே வந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. என்னென்னா, நாம் வந்து இன்னமும் வந்து பழைய கல்விக் கொள்கையே வந்து ப பின்பற்றிட்டு இருக்கக்கூடாது. நாம் வந்து இன்னும் வளர்ச்சி அடையணும்னா நம்ம மாணவர்களுக்கு புதிய கல்வி திட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. அது யார் முயற்சி பண்ணுறதுன்னா, இந்த அமெரிக்கன் சயின்ஸ் ஃபெடரேஷன் தான் முயற்சி பண்ணுது. அப்படி முயற்சி பண்ணி அரசாங்கத்துக்கு ஒரு ப ஒரு பரிந்துரை கடிதம் கொடுக்குறாங்க. அதில் என்னென்னா, சில கலவையான கல்வி முறைகளை நம்ம கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. ஸ்டெம் அப்படின்றது என்னென்னா S T E M, S T E M STEM அப்படின்னா எஸ்னா சயின்ஸ், டீனா டெக்னாலஜி, ஈனா இன்ஜினியரிங், எம்னா மேத்தமேட்டிக்ஸ். அப்போது சயின்ஸ், டெக்னாலஜி, மேத்தமேட்டிக்ஸ், இன்ஜினியரிங் இது எல்லாம் சேர்ந்து கலவையாக இருக்கிற மாதிரியான ஒரு படிப்புகளை நம்ம உருவாக்கணும் மாணவர்களுக்கு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அரசாங்கம் அதை ஏற்றுக்குது. அதாவது இரண்டாயிரத்தி ஒன்று ஏறக்குறைய ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த ஸ்டெம் அப்படின்ற அந்த ப அந்த வார்த்தையை அவங்க உருவாக்குனாங்க. அதுக்கு முன்னாடி அது அதுக்கு முன்னாடி இல்லை, அதுக்கப்புறம் வந்து இது கூட வந்து ஒரு இன்னொன்று அடிஷ்னலாக சேர்த்துக்கிட்டாங்க, ஆர்ட்ஸ், கலை, அப்படி கலைத்துறை சார்ந்த படிப்புகளையும் சேர்த்துக்கிட்டாங்க. அது வந்து ஸ்டெம், அதுக்கப்புறம் ஸ்டீமாக மாறிடுச்சு, எஸ்டிஇஏஎம், ஸ்டீம். இப்போ அந்த கல்வி முறை தான் வந்து இப்போ அமெரிக்காவில் இருக்குது. அந்த அமெரிக்காவை பின்பற்றி வரக்கூடிய நாடுகள் சில நாடுகள்லாம் இருக்குது, அவர்களுடைய நட்பு நாடுகள்னு சொல்லிட்டு அவங்களும் அதான் பின்பற்றுறாங்க. இப்போ இந்தியாவில் மிக வேகமாக அந்த கல்வியை பற்றி தான் இப்போ நம்ம வந்து நம்முடைய ஆராய்ச்சியாளர்களும் சரி கல்வியாளர்களும் சரி அந்த முறை கண்டிப்பாக நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்காக நிறைய மெனக்கெட்டு போராடக்கூடிய நண்பர்களில் எனக்கு தெரிஞ்சு நான் நான் சமூக வலைதளங்களில் பார்த்த வரைக்கும் கல்வியாளர் ஐயா காந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐயா கல்வியாளர் ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி பேசிட்டு வர்றார். குறிப்பாக என்ஜினியரிங் படிப்பு வந்து ஒரு துறை மட்டும் நீங்கள் படிச்சீங்கன்னா இனிமேலாம் ஒன்றும் பெருசாக பண்ணிட முடியாது. இன்ஜினியரிங்கில் நீங்கள் பல துறைகளில் வந்து நீங்கள் விற்பனர்களாக இருக்கணும், நல்ல நாலேஜாக இருக்கணும், அப்போ தான் உங்களால் வர முடியும்னு சொல்லிட்டு. அது மாதிரி science, technology, engineering, arts and mathematics, maths, science plus technology plus engineering plus ஒரு ஆர்ட்ஸ், இது எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு கலவையாக கல்வியினுடைய தரம் இருக்கணும். அப்படிதான். எனக்கு சயின்ஸ் மட்டும் தான் தெரியும்னு சொல்லக்கூடாது. எனக்கு சயின்ஸ் தெரியும், மேக்ஸும் நல்லா பண்ணுவேன். மேக்ஸ் மட்டும் தான் தெரியும், சயின்ஸ் மட்டும் தான், எனக்கு டெக்னாலஜியில் எனக்கு நாலேஜ் இருக்குது. அப்படி வந்து பல்துறை வித்தகர்களாக மாணவர்களை மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான கல்வி திட்டம் தான் இந்த ஸ்டீம் கல்வி திட்டம். இப்போ இந்தியாவிலேயும் முழுக்க முழுக்க பரவலாக இது பயன்படுத்தப்படுகிறது. கல்வியில் இந்த திட்டத்தை கொண்டு வர முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த நூற்றாண்டுக்கான சிறந்த கல்வி இதுதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த கேள்வியை கேட்ட நண்பருக்கு நம்முடைய நன்றிகள். அடுத்ததாக, பிசைட் மனநிலை என்றால் என்ன, அதனால் நமக்கு என்ன பயன் அப்படின்னு கேட்கிறார். யாருன்னா தலைக்குந்தா நீலகிரி, அங்கிருந்து சுமன்ராஜ். அதாவது தலைக்குந்தா அப்படின்ற ஒரு இடம் போல இருக்குது நீலகிரியில, அங்கிருந்து சுமன்ராஜ் அப்படின்றது வந்து கேட்கிறாரு. பிசைடு மனநிலை என்றால் என்ன? பிஇஎஸ்ஐஇஜிடி, பிசைடு மனநிலை. இதுக்கு நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். ஒரு நிமிஷம், சளி அதிகமாக இருக்குது, அதனால் டேப்லெட் போட்டுட்டு இருக்கேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, சுடு தண்ணி, சாரி. பிசைட் மனநிலை. அந்த பிசைட் மனநிலைன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன். அந்த பிசைட் மனநிலை அப்படின்றது வந்து ஒரு நாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாடு ஒரு ஒரு நாடு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம இந்தியாவே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்தியாவை நான்கு முனைகளிலும் வந்து மிக கடுமையான முறையில் தாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய எதிரி நாடுகள் நம்மளை சுற்றி வளைச்சிட்டாங்க. சரி, இப்போ சுற்றி வளைச்சிட்ட இந்த எதிரி நாடுகள் நம்ம நம்மளை வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அப்போது நமக்கு இருக்கிற ஆப்ஷன் என்னன்னு பாருங்கள்.
ஒன்று அவன் கூட சண்டை போடணும், இல்லை சமாதானமாக போகணும். போருக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம நாட்டுடைய எல்லைகளை குறி வச்சு பார்த்துட்டு இருக்கிறவன்ட்ட நம்ம எப்படி சமாதானமாக போக முடியும்? அப்போ நம்ம கண்டிப்பாக அவன்கிட்ட என்ன பண்ணணும்? சண்டைக்கு தான் போகணும். அப்போது நான்கு பக்கமும் பிரச்சனைகளால் சூழப்பட்ட, நான்கு பக்கமும் நம்மளை தாக்கப் போகிறார்கள் என்கிற நிலையில் நாம் எந்த மனநிலையில் இருக்கிறோமோ அப்படிப்பட்ட ஒரு மனநிலை தான் பிசைடு மனநிலை அப்படின்னு சொல்றோம். இது ஒரு நாட்டுக்கு. அப்போ இது அப்படியே ஒரு மாணவனுக்கு கொண்டு வாங்க. ஒரு மாணவன் சமூக வலைத்தளங்கள், ஃபேஸ்புக், ட்விட்டர், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், இப்படி நிறைய அந்த சமூக வலைதளங்களால் ஒரு பக்கம் தாக்கப்படுகிறான். இன்னொரு பக்கம் ஃபேமிலி, சொசைட்டி, இந்த ரெண்டு விஷயங்களும் அவனை தாக்கத்தை உண்டாக்குது. இன்னொரு பக்கம் அவனுடைய இன்டர்னல் தாட்ஸ், அவன் மனசுக்குள்ளே அவன் என்ன நினைக்கிறான், வாழ்க்கையில் ஒரு பைக் வாங்கணும், சின்ன சின்ன வயசில் சின்ன சின்ன எண்ணங்கள் தான் பெரிய குறிக்கோளாக இருக்கும். நான் பைக் வாங்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அவனுடைய எண்ணங்கள். பார்க்குறது சின்ன விஷயம், ஒரு ஒரு பிடிச்சிருந்தா அந்த விஷயத்தை அப்படியே உடனே உடனே விரும்பக்கூடிய ஒரு மனநிலை அப்படி ஒரு பக்கம் இருக்குது. இது எல்லாம் இல்லாமல் நம்ம எக்ஸ்டர்ன் எக்ஸ்டர்னல் தாட்ஸ், வெளியிலிருந்து அவன் மீது திணிக்கப்படுகிற சில எண்ணங்கள், இது எல்லாம் ஒரு மன ஒரு மாணவனுக்கு நான்கு பக்கமும் அவனை வந்து இது பண்ணும்போது இப்போ அவனுக்கு இருக்கக்கூடிய மனநிலை இருக்குல்ல, அதுதான் பிசைட் மனநிலை. அவன் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதனோடு நம்ம எதிர்த்து போராடியே ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்ற சூழ்நிலை தான். இதனோட நம்ம எதிர்த்து போராடணும், இல்லைன்னா இது நம்ம இந்த பிரச்சனைகளெல்லாம் நம்மளை அழிச்சிடும். அதுதான் வந்து பிசைட் மனநிலை. ஆக கஷ்டமான சூழ்நிலைகளிலும் நான்கு பக்கமும் நாம் வந்து சூழப்பட்டிருக்கிறோம் என்கிற சூழ்நிலையிலும் நமக்கு இருக்கிற நேரத்தை வைத்து அடுத்த கட்ட முடிவை எடுக்கக்கூடிய ஒரு மனநிலை தான் பிசைட் மனநிலை. என்னை பொறுத்தவரை இந்த மனநிலை சிறப்பானதாகவே இருக்கும். எல்லா சூழ்நிலையிலும் இந்த மனநிலை சிறப்பானதாக தான் இருக்கும். இந்த சூழ்நிலையை பொறுத்தவரை இந்த மனநிலையில் எடுக்கிற முடிவுகள் எதுவும் நமக்கு பாதகமாக இருக்காது. கண்டிப்பாக நாம் யோசித்து செய்யக்கூடிய ஒரு மிகச் சரியான முடிவாக தான் இருக்கும். ஆகவே இது போன்ற மனநிலை தான் பிசைட் மனநிலை என்பது. சரி, அடுத்ததாக N A A C N A A C N A A C N I R F Subha N A A C N I R F N A A C அப்படின்னா என்ஏஏசி என்ஐஆர்எஃப் அப்படின்னா அதாவது என்ன அப்படின்னு கேட்டிருக்கார் ஒரு மாணவர். அதாவது தேங்காய்பட்டணத்திலிருந்து, நாகர்கோயில் தேங்காய்பட்டணத்திலிருந்து ராஜ்குமார் என்கிற மாணவர் என்ஏசி என்ஐ என்ஐஆர்எஃப் என்றால் என்ன, இந்த அமைப்புகளினுடைய வேலைகள் என்னன்னு கேட்டிருக்கார். என்ஏஏசி அப்படின்னா நேஷ்னல், அதாவது நேஷ்னல் அது N A A C national assessment and accreditation council அப்படின்னு சொல்லக்கூடியது. N A I F N A R F N I R F national institute of national institute of relation and Framework, National Institute of National Institute Relation and Frame ஒர்க்குன்னு சொல்லக்கூடியது. இந்த ரெண்டு தான். இது என்னன்னா, இப்போ நமக்கு வந்து ஒரு பள்ளியில் ஒரு பள்ளிக்கூடத்தை கண்காணிக்கிறதுக்கு சிஓடிஓ அமைப்பு இருக்கு இல்லையா, அவங்க வந்து பார்க்குறாங்கல்ல, அது மாதிரி கல்லூரிகள் வந்து சிறப்பாக இருக்கா, கல்லூரிகள் ஒழுங்காக நடக்குதா, கல்லூரிகளில் தேவையான அளவுக்கு எல்லாமே ஃபெசிலிட்டிஸ் இருக்குதா அப்படின்னு சொல்லி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் மூலயமா கல்லூரிகளை கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் என்ஏ ஏசி அப்படிங்கிற ஒரு அமைப்பு, என்ஐஆர்எஃப் அப்படின்ற ஒரு அமைப்பும். இந்த ரெண்டு அமைப்பும் கல்லூரிகளை கண்காணிக்கக்கூடிய, கல்லூரியினுடைய தரத்தை பரிசோதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நன்றி. அடுத்ததா சீர்காழியிலிருந்து முத்துகிருஷ்ணன் என்பவர் சிறந்த பொறியியல் கல்லூரியை தேர்வு செய்வது எப்படின்னு கேட்டிருக்கார். இது பற்றி நம்ம நிறைய விஷயங்கள்ல பேசியிருக்கோம். நான் சிறந்த பொறியியல் கல்லூரிகளை தேர்வு செய்வது எப்படி, பொறியியல் கல்லூரிக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா கல்லூரிக்குமே ஜென்ரலாக சில விஷயங்கள் இருக்கு. நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கணும், நல்ல ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், நல்ல டியூட்டர்ஸ் அண்ட் லெக்சரர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், நல்ல லேப் இருக்கணும் மெயினாக. அதே மாதிரி அந்த கல்லூரியிலிருந்து முடிச்சுட்டு வெளியில் போன மாணவர்கள் இன்னைக்கு என்ன நிலைமையில் இருக்காங்க, அவங்க இந்த கல்லூரியை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு இருக்கும். அந்த கல்லூரி எத்தனை வருஷமாக இருக்குது, எத்தனை வருஷமாக வந்து அந்த கல்லூரி வந்து செயல்பட்டு இருக்குது, அந்த கல்லூரியில் இன்னும் என்னென்ன மாதிரியான வகைகளில் வாய்ப்புகள் இருக்குது, கேம்பஸ் இன்டர்வியூ இருக்கா, இன்னும் நம்ம வந்து அடிஷ்னலாக நாலேஜை வந்து இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி என்னென்ன ப்ரோக்ராம்லாம் வந்து அந்த கல்லூரியில் கொடுத்துட்ருக்குறாங்க, இப்படி எல்லா விதமான இதையும் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி நாக் வந்து நாக் அப்படின்ற ஒரு அமைப்பில் இந்த கல்லூரிகள் இணைஞ்சிருக்குதா, இன்னொன்று என்ஏசிஎல் என்ஏஏசி என்ஏஏஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த கல்லூ அது நேஷ்னல் லெவலில் இந்த கல்லூரிக்கு என்ன வந்து சிறப்பு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க அப்படின்லாம் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து நீங்கள் ஒரு பொறியியல் கல்லூரியை தேர்வு செய்யலாம். அடுத்ததாக ட்ரிபிள் ஐ டிபி என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவர் கே ட்ரிபிள் ஐ டிபி என்றால் என்னன்னு ஒரு மாணவர் கேட்டிருக்கார். மேச்சேரி மேச்சேரி சேலம் சேலம் மேச்சேரியிலிருந்து அங்கையர்கண்ணி அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க. ட்ரிபிள் ஐ டிபி அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரிபிள் ஐ டிபி என்னன்னா International Institute of Information Technology in Bangalore, அதுதான் வந்து ட்ரிபிள் ஐ டிபி அப்படின்னு சொல்கிறது. நான் ஏற்கனவே நம்ம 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 குழு நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஒரு விஷயத்தை நம்ம விரிவாக பேசியிருக்கோம். என்னென்னா நிஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு National Institute of Fashion Technology in Tiruppur அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம் இல்லையா. அது என்னன்னா National Institute of Technology Fashion Technology NIFT அப்படின்றது ஒரு அரசாங்க அமைப்பு. திருப்பூரில் ஆடை ஏற்றுமதியாளர்கள் சங்கம்னு ஒன்று இருக்குது, தனியார் ஆடை ஏற்றுமதியாளர்கள் சங்கம். அவங்களும் இந்த அரசாங்கமும் சேர்ந்து ஒரு கல்லூரியை உருவாக்கி இந்த ஆடை வடிவமைப்பு, இந்த ஆடை சம்மந்தப்பட்ட fashion designing, apparel manufacturing designing, இந்த மாதிரியான படிப்புகள்லாம் வழங்குறதுக்குன்னே ஒரு தனியாக கல்லூரியை உருவாக்கி வச்சுருக்காங்க. அது மாதிரி அதுவே போல் International Institute of Information Technology in Bengaluru அப்படின்ற ஒரு பன்னாட்டு தகவல் தொழில்நுட்ப அமைப்பு பெங்களூரை சுற்றி இருக்கக்கூடிய தனியார் தொழில், அதாவது ஐடி கம்பெனிஸ் எல்லாம், தனியார் ஐடி கம்பெனிகள்லாம் சேர்ந்து பெங்களூர் அரசாங்கத்தோட, பெங்களூர் அரசாங்கமும் பெங்களூரை சுற்றி இருக்கக்கூடிய தனியார் ஐடி நிறுவனங்கள் எல்லாம் சேர்ந்து, அதனுடைய முதலாளிகள் எல்லாம் சேர்ந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியை கொண்டு உலக உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த ஐடி கம்பெனிகளெல்லாம் இணைச்சி அங்கெல்லாம் தேவையான அளவுக்கு பணியாளர்களை பணியாளர்களை அனுப்புறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி காலேஜ் தான் வந்து இது ஐ ட்ரிபிள் ஐடிபி அப்படின்னு சொல்கிறது. Inter International Institute of Information Technology in Bangalore அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு. இது வந்து ஒரு காலேஜ் மாதிரி. இங்கே வந்து பிடெக் இருக்குது, எம்டெக் இருக்குது, பிஹெச்டி வரைக்கும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி மட்டுமே, கம்ப்யூட்டர் சயின்ஸில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியை கொண்டு, அதாவது க இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் இருக்கும். இப்போ வந்து பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் டெக்னாலஜி அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. B E computer science and technology engineering, computer சயின்ஸையும் டெக்னாலஜியும் சேர்த்து கொண்டு வந்து உலக அளவில் இப்போ B E கம்ப்யூ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியும் வந்துருச்சு அட்வான்ஸாக. இப்போ அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு கல்லூரி தான் இது. ட்ரிபிள் ஐடிஎம் டி டின்னு சொல் ட்ரிபிள் ஐடி பி அப்படின்னு சொல்லுவாங்க. International Institute of Information Technology and in Bangalore. சரி சரி. இப்போது இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த நிறுவனத்துக்கு இங்கே எப்படி மாணவர்கள் சேர்க்குறாங்கன்னா plus two plus J E E exam எழுதி நீங்கள் உள்ளே போக முடியும். மற்றபடி டேரெக்டாக போய் நம்ம அட்மிஷன்லாம் போட முடியாது. ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஜேஇ எக்ஸாம் எழுதி அந்த ஜேஇ எக்ஸாமினுடைய அடிப்படையில் தான் நீங்கள் இந்த கல்லூரியில் போய் சேர முடியும். சரி, அடுத்தது திருவாடானையிலிருந்து கணேசமூர்த்தி, திருவாடானை அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து கணேசமூர்த்தி என்பவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ஃபார்மசியில் என்னென்ன படிப்புகள் இருக்கின்றன, எத்தனை ஆண்டுகள் இருக்கின்றன, அது படிப்பதற்கு எவ்வளவு செலவாகும், வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கிறது? ஃபார்மசி ஃபார்மசியை பற்றி நம்ம ஒரு விரிவான ஒரு காணொலி நிகழ்ச்சி நம்ம கொடுத்துருக்குறோம். நம்ம யூடியூப் சேனலை நீங்கள் போய் பாருங்கள். இருந்தாலும் சுருக்கமாக அதுக்கான ஒரு பதில் சொல்கிறேன். ஃபார்மசியை பொறுத்த வரைக்கும் D Pharm, B Pharm, M Pharm, Pharm D and P H D இது எல்லாமே இருக்குது. இது இல்லாமல் பிஃபார்ம் எம்பிஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் இருக்குது. டிப்ளமோ இன் ஃபார்மசி ரெண்டு வருஷம், பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி நாலு வருஷம், bachelor of pharmacy lateral entry மூணு வருஷம், எம்ஃபார்ம் வந்து ரெண்டு வருஷம், பிஹெச்டி மூணுலேருந்து ஆறு வருஷத்துக்குள்ளே, ஃபார்ம் டின்றது ஆறு ஆண்டுகள் டாக்டர் படிப்பு. இதுதான். இது வந்து அரசாங்கத்தில் படிக்கணும்னா மிக குறைந்த செலவு தான் உங்களுக்கு. ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய் தான் ஃபீஸ் இருக்கும். அதே செல்ஃப் ஃபைனான்சிங்கில் கவுன்சிலிங் மூலியமாக போனீங்கனாலும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்குள்ள தான் ஃபீஸ் இருக்கும். டைரெக்டாக மேனேஜ்மெண்ட் சீட் போனீங்கன்னா பல லட்சங்கள் ஃபீஸ் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து கொஞ்சம் செலவு குடிக்கக்கூடிய படிப்பு தான், இருந்தாலும் படிக்கலாம். கவர்மெண்ட்டில் கிடைச்சா படிக்கலாம். வேலை வாய்ப்புகள் நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அற்புதமான வேலை வாய்ப்புகள் இருக்குது, தைரியமாக நீங்கள் சேரலாம். சரி, காட்பாடியிலிருந்து விஷ்ணுவர்தன் அப்படின்றவர் கேட்டிருக்காருப்பா, சைனிக் பள்ளிகள் மற்றும் சைனிக் பள்ளிகள் பற்றி விரிவாக கூறவும் சொல்லியிருக்கார். சைனிக் பள்ளிகள் பற்றி, சைனிக் பள்ளிகள்னா ஒன்றும் இல்லைங்க, இது மத்திய அரசாங்கத்தினுடைய பள்ளி சைனிக் பள்ளி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுல நேரு அவர்கள் வந்து பிரதமராக இருக்கும்போது வி கே கிருஷ்ணமேனன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தார், இராணுவ அமைச்சராக. அவர் வந்து சொன்னார், இந்த நம்ம இராணுவத்தில் வேலை செய்யறதுக்காகவே சில பல்லூரி கல்லூரி பள்ளிகளை உருவாக்கி மாணவர்களை உருவாக்கணும்னு சொல்லிட்டு அதுக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த சைனீஸ் பள்ளிகள். ஏறக்குறைய நம்ம உடுமலைப்பேட்டையில் தான் ஃபஸ்ட்டு, உடுமலையில் அமராவதி நகரில் தான் முதல் முதல்ல தொண்ணூற்றி எட்டு மாணவர்களோட இந்த சைனீஸ் பள்ளியை சைனிக் பள்ளியை தொடங்கினாங்க. ஆறுலேருந்து பன்னெண்டாவது வகுப்பு வரைக்கும் தான் இங்கே மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க. ஆறுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை. இங்கே வந்து ஆறுலேருந்து ஒன்பதாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நுழைவுத் தேர்வு வச்சு அவங்கள வந்து இந்த பள்ளியில் சேர்த்துக்கிறாங்க. இந்த பள்ளியில் உள்ளே சேர்ந்துட்டோம் அப்படின்னா உண்டு உறைவிட பள்ளி, எதுக்காகவும் வெளியில் வர முடியாது, எல்லா வசதியும் அங்கேயே இருக்கும். சூப்பரான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும், அது எந்த மாற்றமும் இல்லை. இப்போ எப்படி காலேஜ் படிக்கிறதுக்கு நம்ம என்ஐடி, எம்ஐடி அந்த மாதிரிலாம் இருக்கோ, அது மாதிரி ஸ்கூல் படிப்புக்கே அந்த அளவுக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோடு இருக்கக்கூடிய அற்புதமான பள்ளிகள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாடத்திட்டங்களோட முக்கியமாக வந்து நாட்டுக்கு சேவை செய்கிறதுக்கான அத்தனை விதமான முப்படைகளில் பணியாற்றுவதற்கான அந்த தகுதிகளை எல்லாம் வளர்த்துக்கிறதுக்கான அத்தனை குதிரையேற்று பயிற்சி, கப்பல் பயிற்சி, விமான பயிற்சி, அந்த மாதிரி. அப்புறம் ஸ்போர்ட்ஸ் ஃபுல்லாக இருக்கும், கராத்தே, கபடி, அப்புறம் ஃபுட்பால், அந்த மாதிரி எல்லாமே இருக்கும். எல்லா வகையிலையுமே வந்து சிறந்த ஒரு சிறப்பாக வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் தைரியமாக இந்த பள்ளிகளை பற்றி சேரலாம். உடல் தகுதி தேர்வு கண்டிப்பாக உண்டு. உடல் தகுதி தேர்வு இல்லாமல் இந்த ஸ்கூலில் பசங்களை சேர்த்துக்க மாட்டாங்க. ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நுழைவுத் தேர்வு வச்சு தான் சேர்ப்பாங்க. உடல் தகுதி தேர்வு கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெண்களையும் இந்த பள்ளியில் சேர்த்துக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பெண்களை சேர்த்துக்க மாட்டாங்க. இப்போ சமீப காலமாக பெண்களை இந்த பள்ளியில் சேர்த்துக்கிறாங்க. இதுதான் சைனிக் பள்ளி. சைனிக் பள்ளின்றது வந்து முழுக்க முழுக்க இந்தியாவினுடைய முப்படைகளிலும் பணியாற்றுவதற்காக சின்ன வயசுலேருந்தே மாணவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு பள்ளி, அவ்வளோதான். எதையும் செய்து முடி என்பது இதனுடைய நோக்கம். எதையுமே நம்மளால் முடியும், முடியாதே கிடையாது அப்படின்ற மாதிரி சின்ன வயசுலேருந்தே ம உங்களுடைய மனநிலையை அதுக்காகவே தயாரிக்கப்பட்டு அதுக்காகவே உருவாக்கப்படுகிற மனிதர்களை, மாணவர்களை இங்கே நம்ம வந்து காண முடியும். சைனிக் பள்ளி இந்திய அரசாங்கத்தினுடைய, மத்திய அரசாங்கத்தினுடைய பள்ளி. நன்றி. என்ன படித்தால் வேலை கிடைக்கும்? இந்த சூழ்நிலையில் நம்மை காப்பாற்றிக் கொள்ள உதவும் படிப்புகள் என்ன? திருவாரூரிலிருந்து கண்மணி, திருவாரூர் என்கிற ஊரிலிருந்து கண்மணி என்பவர் கேட்டிருக்கிறார். என்ன படித்தா வேலை கிடைக்கும்? எந்த சூழ்நிலையில் நம்மளை காப்பாற்றிக்கணும்னா நம்ம என்ன படிச்சிருந்தா பரவாயில்ல, எந்த எந்த துறை சார்ந்த படிப்பை படிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கார். என்ன படித்தா வேலை கிடைக்கும், எதை படித்தா வேலை கிடைக்கும், அதெல்லாம் விட்டுருங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் திறமையாக படித்தாதான் ஒன்று. ஆனால் சில துறை படிப்புகள் இருக்குது, குறிப்பாக மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகள் எதுவாக இருந்தாலும் கண்ணை மூடிட்டு நீங்கள் தைரியமாக சேரலாம். அது ஓராண்டு படிப்பாக இருந்தாலும் சரி, ஓராண்டு அதாவது ஏஎன்எம் சொல்லக்கூடிய நர்சிங் படிப்பாக இருக்கட்டும், வேறு எதுவாக வேணால் டிஎம்எல்டியாக இருக்கட்டும், டிப்ளமோ நர்சிங்காக என்ன வேணால் இருக்கட்டும், மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளை நீங்கள் என்ன போய் ப சேர்ந்து படித்தாலும் உங்களுக்கு வந்து எந்த சூழ்நிலையிலும் நம்ம கெட்டு போயிடவே மாட்டோம். ஒரு ரூபா நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா பத்து ரூபாவாக நமக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரே துறை நம்முடைய மருத்துவத்துறை தான். தைரியமாக நீங்கள் மருத்துவத்துறை எந்த காலத்திலும் நம்மளை காப்பாற்றக்கூடிய ஒரு துறை. அந்த துறை சார்ந்த படிப்புகள் எடுத்து படிச்சீங்கன்னா நீங்கள் எப்பயுமே வந்து எந்த சூழ்நிலையிலையும் உங்களை காப்பாற்றிக்க முடியும். நன்றி. தொடர்ந்து நம்முடைய நிகழ்ச்சியில் பல்வேறு கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், பெற்றோர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நிறைய கேள்விகளில் திரும்ப திரும்ப வருவது போன்று தோன்றுகிறது. இருந்தாலும் சில கேள்விகளுக்கு நான் அதிக நேரம் பதிலளிக்க முடியவில்லை. காரணம், நம்முடைய யூடியூப் சேனலில் அவற்றை பதிவேற்றம் செய்திருக்கிறேன். அது பற்றி விரிவான தகவல்களை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். மற்றபடி நம்முடைய Dream India edu Dream India Education Academy சிறந்த முறையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. உங்களுக்கு இன்னும் வேறு ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் உங்கள் கேள்விகளை நம்முடைய சேனலில் அனுப்புங்கள். அதற்கான விரிவான பதில்களோடு நான் காத்து கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நம்முடைய யூடியூப் சேனலை Dream India Education என்கிற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கிராமப்புற மாணவர்களுக்கு பல முக்கியமான தகவல்களை ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தொடர்ந்து நம்முடைய முக்கியமான தகவல்களை நாம் சொல்லிக்கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.